வணக்கம் நண்பர்களே. நாம் வந்து இப்போ இந்த R P retinitis pigmentosa macular degeneration டிஸ்ட்ரோஃபீஸ்க்கெலாம் நிறையா பண்ணிகிட்ருக்கோம். அது ரிலேட்டடாக வீடியோஸ் போட்டுகிட்டு இருக்கோம். இப்போது ஒரு பேஷண்ட்டு வந்து அவங்களே அவங்களோட டெஸ்டிமோனியல் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அந்த இதில் மிஸ்டர் ஜோ அப்படின்ட்டு தென்காசிலேருந்து வந்திருக்கார். நம்ம குற்றாலம் பக்கத்தில் தென்காசி, அங்கேருந்து வந்திருக்காரு. வேறு நிறையா டைப் ஆஃப் மருத்துவங்கள்லாம் ட்ரை பண்ணியிருக்காரு. வேறு இடத்துலலாம் அவருக்கு ஒரு பெருசாக பலன் இல்லைன்ட்டு இங்கே வந்தார். சென்னையில் ஒரு ஹாஸ்பிட்டலில் சொன்னாங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த இந்த இது என்ன நம்ம பண்ணுது அப்படின்னா, இப்போ அந்த அவருக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து சந்தோஷமானதுனால தான் அவர் ரொம்ப இம்ப்ரூவ் ஆனதுனால தான் அவர் வந்து இந்த வீடியோ கொடுத்துருக்காரு. இது எப்படி இது ஹெல்ப் பண்ணுது, இந்த ஸ்டெம் செல்ஸு இந்த பிஆர்பிலாம் எப்படி ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறத பற்றி நம்ம பேச போகிறோம். ஸோ இந்த இது பார்த்திங்கன்னா இந்த நம்ம செல்ஸ் அணுக்கள் இருக்கு இல்லைங்களா, நம்ம க கண்ணில் இருக்க அணுக்கள்லாம் வந்து டேமேஜ் ஆகிட்டே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து அதனோட செயல் திறன் வந்து இழந்து அது வந்து அப்படியே செத்து போயிட்டு இருக்குது. அது எதனால் வருது? ஜெனட்டிக் கண்டிஷன்னால தான் வருது. ஸோ அந்த செத்து போகிறத திரும்ப வந்து தடுக்கிறது ஒன்று, அண்டு செத்து போன இடத்துல திரும்ப வந்து ரீஜென்ரேட் பண்ணுறதுக்கு இந்த தொப்புள் கொடியிலேருந்து எடுத்து பண்ணுற ஸ்டெம் செல்ஸ் இருக்கட்டும், ஆர் நம்ம அந்த பேஷண்ட் இருந்த அந்த ரத்தத்தை எடுத்து அதில் வந்து ஒரு லேபில் கொடுத்து ஒரு ப்ராசஸ் பண்ணி அதை வந்து திரும்ப க்ரோத் ஃபேக்டர் கான்சன்ட்ரேட்டாக நம்ம இன்ஜெக்ஷனாக போடுறது, இது மூலிமா நிறையா பேர்த்துக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த இந்த இதனால் அவருக்கு இருந்த ப்ராப்ளம் என்னென்னா பார்வை குறைபாடு அண்டு நிறைய ஏதோ ஃப்ளோட்டர்ஸ் மாதிரி தெரியும், ஒரு வெளிச்சம் பளிச்சு பளிச்சுன்னு அடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த இதெல்லாம் வந்து கம்மியாக இருக்குது, இம்ப்ரூவ்மெண்ட்டும் வந்திருக்குது பார்வையும். ஸோ வாங்க பார்க்கலாம் அவர் என்ன பேசுகிறாருன்னு.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் ஜோசப் வளனரசு. ஆஹ் நான் தென்காசிலேருந்து வரேன். எனக்கு வந்து ஆர்டி ஆர்பி அதாவது ரெட்டினா பிக்மெண்டோசாங்கிற ஒரு டிசீஸ். இது வந்து இது வரைக்கும் மருத்துவத்தில் இதுக்கு மருந்தே கிடையாது அப்படிங்கிற ஒரு வியா- ஒரு வியாதி. ஆஹ் ஒரு லோ லைட் விஷன், பார்வை ஏதாவது எந்த இடத்துல இருட்டாக இருக்கோ அந்த இடத்துல வந்து நமக்கு பார்வை சுத்தமாக தெரியாமல் போயிடும். இது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து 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 பகல்லையும் இந்த மாதிரி தெரியாமல் போகிற ப்ராப்ளம்னு சொல்லி பல இடங்கள்ல நாங்கள் போய் மருத்துவத்துக்காக போனோம். ஸோ எந்த இடங்களையும் சரியான ஒரு தீர்வு கிடைக்கல. அதே போல் சென்னையில் ஒரு பிரபலமான ஒரு ஆஸ்பத்திரிக்கு நாங்கள் போனப்போ அங்கே வந்து எங்களுக்கு சேலம் சசி ஐக்கரை வந்து எல்லாருமே வந்து நீங்கள் அங்கே போய் பாருங்கன்னு சஜஸ்ட் பண்ணாங்க. ஸோ அந்த சஜஷன் அடிப்படையில் நாங்கள் சேலம் ஐக்கர் வந்து Sasi ஐ கேர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து எங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து ஸ்டெம் செல் எடுத்துக்கிட்டோம். செகண்ட் டைம் இப்போ நான் வந்து செகண்ட் டைம் வந்து பிஆர்பி எடுத்திருக்கேன். So I am very happy. ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்து அந்த ஸ்டார்கிள்ஸ் ப்ராப்ளம், அதாவது லைட்டை பார்த்தா வந்து லைட் கொஞ்சம் அப்படி ஸ்ட்ரீக்ஸ் ஆகுற மாதிரி இருக்கும். அந்த ப்ராப்ளம் இப்போ கம்மியாக இருக்குது. ஸோ செகண்ட் டைம் நான் பிஆர்பி எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்த லெவல் நான் போகும்போது கண்டிப்பாக இது வந்து ஒரு முற்றிலுமாக குணப்படுத்தக்கூடிய ஒரு மருத்துவம். ஸோ இது வந்து கடவுளோட ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். அண்டு டாக்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த விஷயங்கள் வந்து நிறைய பேர் இந்த பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டு இனிமேல் லைஃப் அவ்வளோதான் அப்படிங்கிற முடிவு எடுத்திருப்பீங்க. அப்படிலாம் கிடையாது. கண்டிப்பாக இதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குது. நீங்களும் சேலம் சசி ஐகேர் வந்து விசிட் பண்ணுங்கள். ஏன்னா கண்டிப்பாக இந்த மருத்துவ முறை வந்து இது குணப்படுத்தக்கூடிய ஒரு மருத்துவ முறை. இதனால் எல்லாரும் பயன்பெறுவீங்கன்னு நம்புகிறேன். எனக்கு இது மிக மிக திருப்தியாக அமைஞ்சது. அடுத்தடுத்த ரெண்டு மூணு அமரப்போகிற இரண்டு மூணு தடவை அந்த பிஆர்பி நாங்கள் போட போகும்போது கண்டிப்பாக எனக்கு என்னோட பழைய விஷயம் நான் எப்படி ஒரு ஸ்பெக்ஸ் இல்லாமல் இருப்பேனோ அதே மாதிரி ஒரு ரெகக்னேஷனில் நான் கண்டிப்பாக வருவேன் எனக்கு தோணுது. Thank you Sasi eye care. Thank you.
So நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவர் சொல்கிறதே நீங்கள் கேட்டிருப்பீங்க. இது வந்து ரொம்ப முக்கியமானதுங்க. இந்த இந்த மாதிரி பார்வை குறைபாடு இருக்கிறவங்க, பார்வை குறைபாடு என்ன காரணமாக இருந்தாலும் சரி, ஒரு தடவை வந்து நம்ம இங்கே கீழே இருக்கிற நம்பர் கூப்பிடுங்க, ஆர் நேரடியாக டாக்டர் சசி ஐ கேருக்கு வந்து கன்சல்ட் பண்ணிக்கங்க. என்னன்னு தெரிஞ்சுட்டு எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், அதுக்குன்னு ஸ்பெசிஃபிக் ட்ரீட்மெண்ட்ஸ் வந்திருக்கு. இப்போ முன்னாடிலாம் வந்து இந்த மீசன்கைமல் ஸ்டெம் செல்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து அந்த நியூரோ ப்ரோஜெனிட்டர் செல்ஸ், அதுக்குன்னு ஸ்பெசிஃபிக் செல்ஸ்லாம் நம்ம க்ரோத் ஃபேக்டர் கான்சன்ட்ரேட்ஸ்லாம் போட்டு பண்ணிகிட்ருக்கோம். Because ஒரு ரெண்டு வருஷமாக இந்த இதில் பண்ணதில் நிறையா எக்ஸ்பீரியன்ஸ் வந்திருக்கு. அலாங் வித் it நம்ம என்ன உணவு சாப்பிட்ணும், ஒரு லைஃப் ஸ்டைல் என்ன தெரிஞ்சுக்கணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். அண்ட் அந்த தேர்ட் ஐ யோகா, அந்த அந்த முறையும் நம்ம வந்து அகிலேஷ்ங்கிற ஒரு தம்பி கோயம்புத்தூர்லேருந்து அவர் ரெகுலராக இப்போ அந்த யோகாவும் பண்ணிட்டு இருக்காரு, ஆக்சிஜன் தெரப்பியும் பண்ணுறாரு, அண்ட் ஸ்டெம் செல் தெரப்பி, இந்த மூணையும் ஒரு combined along with life style and diet பண்ணுறப்போ நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் வருது. ஸோ அடுத்தது நம்ம இந்த இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நீங்கள் கீழே இருக்கிற நம்பர் கூப்பிடுங்க, அவர் நேரடியாக வாங்க. நன்றி.